நம்ம யூஸ் பண்ணுற Whatsappல் two step verification என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த two step verification எதுக்குன்னா, நம்ம ஒரு மொபைலில் WhatsApp install பண்ணுறோம். அப்போ உங்கள் நம்பரை கொடுத்த பிறகு உங்கள் நம்பர்லேருந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வச்சு மற்றவங்க மிஸ்யூஸ் கூட பண்ண வாய்ப்பு இருக்குது. வேறு ஒரு மொபைலில் லாகின் பண்ணி உங்கள் மொபைலில் வந்த ஓடிபியை அவங்க என்ட்ரி பண்ணி Whatsappை லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த two step verification இருக்குது. ஓடிபி மொபைல்லேருந்து வந்தாலும் லாகின் பண்ணுற ஃபைனல் ஸ்டேஜில் இந்த சிக்ஸ் டிஜிட் பாஸ்வேர்டு கேட்கும். இதை கொடுத்தா தான் WhatsApp login ஆகிட்டு உள்ளவே போகும். அதுக்காக தான் இந்த two step verification. உங்கள் WhatsApp சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களை ஃபாலோ பண்ணணும், உங்கள் ரகசியங்களெல்லாம் எடுக்கணுன்றது மாதிரி வேறு மெத்தடில் கூட ஓடிபி வராமல் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய அப்ளிகேஷன் உங்களை கண்காணிக்கிறதுக்கான நிறைய அப்ளிகேஷன்லாம் இருக்குது. அது மாதிரியான அப்ளிகேஷனில் அவங்க லாகின் பண்ணும்போது இந்த சிக்ஸ் டிஜிட் பாஸ்வேர்டு கொடுத்தா மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அதுக்கான ஒரு செக்யூரிட்டி ஆப்ஷன் தான் இந்த two step verification. இந்த டுட்டோரியலில் உங்கள் மொபைலில் உங்கள் Whatsappல் எப்படி two step verification பண்ணலான்றதை இந்த டுட்டோரியலில் சொல்லியிருக்கேன். Whatsappல் two step வெரிஃபிகேஷனை பற்றி பார்க்கலாம். WhatsApp open பண்ணிக்கோங்க.
WhatsApp.
Right swipe பண்ணி வந்தீங்கன்னா
Selected. Vadivelan. WhatsApp.
என்ன நேமில் நீங்கள் WhatsApp உருவாக்கியிருக்கீங்களோ அந்த நேம் இருக்கும். ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா மோர் ஆப்ஷன் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா VEL TECH Tamil YouTube சேனலை subscribe பண்ணுங்க, Like
Enable D N D mode. Search. New chat. More options. Button.
மோர் ஆப்ஷனில் டபுள் டேப் கொடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா, நான் ஜிபி WhatsApp யூஸ் பண்ணுறேன், அதனால் நிறைய செட்டிங்ஸ் இருக்கும்.
பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் செட்டிங்ஸ் வந்துடுங்க. மோர் ஆப்ஷன் ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா
Privacy in list. New group. New broadcast. WhatsApp web. Status. Settings.
Settings இருக்கும். அதில் டபுள் டேப் கொடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துடுங்க. ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Navigate up. Button. Settings. U. Vadivelan. Vadivelan. Account.
Right swipe பண்ணி வந்தீங்கன்னா அக்கௌண்ட்னு இருக்கும். அக்கௌண்ட்டை டபுள் டேப் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. திரும்ப ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Navigate up. Selected. Account. Privacy in list. Security. Two-step verification.
Account ஆப்ஷனுக்குள்ளே மூணாவது ஆப்ஷனாக two step verification இருக்கும். அதில் டபுள் டேப் கொடுத்துக்கோங்க. Two step verification page open ஆகிடும். ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா
Navigate up. But two-step verification. For added security, enable two-step verification, which will require a P I N when registering your phone number with WhatsApp again.
திரும்ப ரைட் ஸ்வைப் பண்ணுவாங்க. Security enable two step verification வருது. அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா
Enable button.
Enable double tape கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா என்டர் சிக்ஸ் டிஜிட் பின் அப்படின்ற மாதிரி ஒரு பேஜ் வரும். ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க. ஃபஸ்ட்லேருந்து ரைட் ஸ்வைப் பண்ணி வரேன்.
Two-step verification. Enter a six-digit P I N, which you'll be asked for when you register your phone number with WhatsApp.
அடுத்து right swipe.
Three asterisk three asterisk, edit box.
Three asterisk edit பாக்ஸ்னு வருது. இதில் தான் உங்கள் பின்னை கொடுக்கணும். எடிட் பாக்ஸ் சொல்லுது இல்லை, அதனால் இதில் டபுள் டேப் கொடுத்து ஓப்பன் பண்ணி உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுங்க. நான் one two three four five six கொடுக்குறேன். எடிட்டிங்கில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா உங்கள் கீபோர்டு ஆன் ஆகிடும். ஹோம் பட்டனுக்கு மேலே கை வச்சு பார்த்தீங்கன்னா
one.
Two, three, four, five, six.
Confirm your பின். அடுத்து ஃபஸ்ட்டு என்ன சிக்ஸ் டிஜிட் பின் கொடுத்தீங்களோ அதே அதையே கன்ஃபார்ம் your பின்னில் கொடுத்துக்கோங்க.
One, two, three, four, five, six.
First ஒரு சிக்ஸ் டிஜிட் பின் கொடுக்குறீங்க. கொடுத்துட்ட பிறகு அடுத்த விண்டோ கன்ஃபார்ம் your பின்னுன்னு கேட்கும். திரும்ப அதே பின்னை கொடுங்க. அடுத்து இமெயில் எடிட் பாக்ஸ் வரும். நீங்கள் டேரெக்டாகவே இமெயிலை டைப் பண்ணிடலாம். இருந்தாலும் நான் ஃபஸ்ட்லேருந்து ரைட் ஸ்வைப் பண்ணி காமிக்கிறேன்.
Navigate up button. Two-step verification. Add an email address to your account, which will be used to reset your P I N if you forget it and safeguard your account. Skip.
நம்ம பின்னை மறந்துட்டோம் அப்படின்னா ரீசெட் பண்ணுறதுக்கு இந்த மெயில் ஐடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வருது. இதிலே ஒரு ஸ்கிப் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதிலே ஸ்கிப் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ரைட் ஸ்வைப் பண்ணால் ஸ்கிப் ஆப்ஷன் போக மாட்டேங்குது. அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணால் இமெயில் வரும்.
Editing email edit box.
இதில் ஒரு மெயிலை டைப் பண்ணிக்கிறேன்.
V A D I V E L A N five six at G M A I L period T O M.
Mail I D கொடுத்துட்டு ஒரு பேக் கொடுத்தீங்கன்னா கீபோர்டு எக்ஸிட் ஆகிடும். அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள். ஒரு பேக் கொடுத்து கீபோர்டு எக்ஸிட் பண்ணுறது கம்பல்சரி கிடையாது. அதுலேருந்து நீங்கள் ரைட் ஸ்வைப் பண்ணலாம். அது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குன்றதுக்காக ஒரு பேக் கொடுத்து கீபோர்டு எக்ஸிட் பண்ணிவிட்டு அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணுறேன்.
Next button.
Next பட்டனில் டபுள் டேப் ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க. நான் ஃபஸ்ட்லேருந்து ரைட் ஸ்வைப் பண்ணி வரேன்.
Two-step verification. Confirm your email address. Email edit box.
Email edit பாக்ஸில் டபுள் டேப் கொடுத்து திரும்ப மெயில் டைப் பண்ணுறேன். என்ன மெயில் கொடுத்தீங்களோ அதே மெயில் தான் திரும்பவும் கொடுக்கணும்.
V A D I V E L A N five six at G M A I L T O M.
Right swipe பண்ணுங்கள்.
Save button. Two-step verification.
ஒரு முறை பேக் கொடுக்குறேன் கீபோர்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு. அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணால் சேவ் வருது. இதில் டபுள் டேப் கொடுத்துக்கிறேன். அப்ளையிங் செட்டிங்ஸ்னு வருது. திரும்ப ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Two-step verification.
Two step வெரிஃபிகேஷனோட final ஸ்டேஜுக்கு வருது.
Two-step verification is enabled.
Two step verification is எனேபிள்னு வருது. அடுத்து right swipe Done பட்டனில் டபுள் டேப் கொடுங்க.
Done button.
Two step verification first enter ஆனீங்க அந்த பேஜில் எனேபிள் மட்டும்தான் வந்தது. இப்போ ரைட் ஸ்வைப் பண்ணி பாருங்கள்.
Navigate up. Two-step verification. Two-step verification is enabled. You'll need to enter your P I N when registering your phone number with WhatsApp again.
இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை டிசபிள் பண்ணிக்கலாம். சேஞ்ச் உங்களுடைய பின்னை சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுடைய மெயில் அட்ரஸையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரைட் ஸ்வைப் பண்ணுங்கள்.
Disable.
டிசபிளில் டபுள் டேப் கொடுத்தேன்னா டிசபிள் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் கேன்சலாக டிசபிளான்னு கேட்கும்.
Disable two-step verification. Cancel. Disable button.
Disable Disable கொடுத்தீங்கன்னா டிசபிள் ஆகிடும்.
Double tap to activate. Change P I N. Double tap to activate.
Change பின்னில் டபுள் டேப் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா இதிலேருந்து நம்ம சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம்.
Six, five, four, Three, two, one.
நீங்கள் உள்ளே போயிட்டு நியூ பெண்ணை ரெண்டு முறை கொடுத்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிக்கும். அதே மாதிரி சேஞ்ச் இமெயில் அட்ரஸ்லையும் டபுள் டேப் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா நீங்கள் என்ன மெயிலை கொடுக்க போகிறீங்களோ அதை ரெண்டு டைம், ஒரு டைம் கொடுத்துட்டு இன்னொரு டைம் எடிட் பாக்ஸ் வரும், அதில் கொடுத்தீங்கன்னா உங்கள் நியூ சேஞ்சஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். இதில் ஓல்டு பின்னை டைப் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நியூ பின்னை ஜென்ரேட் பண்ணுங்கன்ற மாதிரியான ஆப்ஷன் வராது. Thank you.
Vel Tech Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.